அப்பா யாரோ? என்னங்க, டாக்டர் என்னமோ சொன்னாரே என்று இழுத்தாள் இந்திரா. அவளது கேள்வியில் அச்சமிருந்தாலும் அதில் அடங்கியிருந்த ஆர்வமும் எனக்குப் புலப்படாமல் இல்லை. எனக்குள் ஆத்திரம் பொங்கி எழுந்தது. அப்படி என்ன பிள்ளையாசை வேண்டிக் கிடக்கிறது? படித்தவளாம் படித்தவள். எல்லாம்தான் இருக்கிறதே வாழ்வில். பிள்ளைச் செல்வம் மட்டும் இல்லாவிட்டால் குறைந்தாவிட்டது? மணமாகி ஐந்து பிறந்த நாட்கள் வந்து போயும் தான் பூக்காத மரமாகவே இருக்கிறோமே என்றவளின் கவலை எனக்கு முதலில் பைத்தியக்காரத்தனமாகப் பட்டது. கிளினிக்கின் முதற்படி ஏறுமுன் அதுதான் என் அமைதியான வாழ்வின் இறுதிப்படி என்பதை நான் உணராமல் போனேன். சாரி சார் என்று ஆரம்பித்து டாக்டர் விவரமாகச் சொன்ன விஷயத்தைக் கேட்ட நொடியிலேயே நான் இறந்துவிட்டேன். உலகின் முன் எப்படி நடிப்பது என்ற பெருங்கவலை என்னைச் சூழ்ந்து கொண்டது. இவளுடைய வற்புறுத்தலுக்கு ஏன்தான் இணங்கினோமோ என்று நான் என்னையே கடிந்து கொள்ளாத நாளில்லை. இல்லாவிட்டால் குறை என் உடலில்தான் என்று டாக்டர் தீர்மானமாகச் சொல்லியிருந்திருப்பாரா? என் உணர்ச்சிகளைப் புரிந்தவளாக இதமாக நடந்து கொண்ட மனைவியால் என் ஆத்திரத்தை இன்னும் அதிகரிக்கத்தான் முடிந்தது. எனக்காகப் பரிதாபப்படுகிறாள். காதலித்து மணந்தவர் ஆண்மையற்றவர் என்று அறிந்து தன் துர்ப்பாக்கியத்தை உள்ளுக்குள் சபித்துக் கொண்டாலும் வெளியில் பசப்புகிறாள். இப்படி ஒரு குரூரமான எண்ணம். ச்ச, அந்த உத்தமியைப் பற்றி இப்படியெல்லாம் நினைப்பதே பாவம். இன்னொருத்தியாக இருந்தால் சட்டபூர்வமாக விலகிவிடுவாள். இல்லை இல்லை, என்னை விலக்கி வைத்துவிடுவாள். இது அவளை நன்றாக அறிந்த எதிர்குரல். இந்திரா காரியவாதி. எங்களைப் போன்றோர் பிள்ளை பெற்றுக் கொள்ள ஏதேனும் வழி உண்டா என்று தேடி அலைந்தாள். அதிலே ஒண்ணும் தப்பில்லைங்க. பல முறை அவள் மன்றாடியபோது ஒருவாறாக இணங்கினேன். டாக்டர்கிட்ட முழு விவரத்தையும் கேட்டுக்கலாம் என்று சமாதானப்படுத்தினேன். அப்போதைக்கு அதுவே நல்ல அறிகுறிதான் என்ற மலர்ச்சி அவள் முகத்தில். இது மேலை நாட்டிலே அமோக வரவேற்பு பெற்ற முறை சார். தத்து எடுத்துக்கிட்டா அதை முழு மனதோட ஏத்துக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க சொல்லுங்க. டாக்டர் சவால் விட்டார். தன்னோட வயதிலேயே வளர்ந்த குழந்தையைப் பார்த்த தாய்ப்பாசம் பொங்கும். உங்க குழப்பம் இவங்க சந்தோஷத்திலே கரைஞ்சு போயிடாதா? இந்த மனிதரும் என் மனைவியுடன் சேர்ந்து கொண்டு என் மனதைக் கலைக்க ஏதோ சூழ்ச்சி செய்கிறார். என்னிடம் இயற்கையும் வளர்ச்சியும் அளிக்கத் தவறிவிட்ட ஒன்றை எவனோ ஒரு இளைஞன் தானமாக அளிக்கப் போகிறான். ச்சீ, எதைத்தான் தானம் கொடுப்பது என்ற விவஸ்தை இல்லாமல் போய்விட்டது இப்போது. பெத்தவங்க சாயலே இல்லாம குழந்தைங்க பிறக்கறதில்லையா? டாக்டர் வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றினார். அப்போதைக்கு அவரிடமிருந்து தப்பினால் போதும் என்று யோசித்து வருவதாகச் சொல்லி நழுவினேன். தன் ஏமாற்றத்தை சாமர்த்தியமாக மறைத்துக் கொண்டாள் இந்திரா. நானோ அந்த நினைப்பையே அப்புறப்படுத்த முயன்று கொண்டிருந்தேன். நடக்கிற காரியமா? தானே கவனித்து வருவேன் என்ற நம்பிக்கை சரியா?
டாக்டர் என்னவோ சொன்னாரே என்று சுற்றி வளைக்கிறாள். அவளை பார்க்க பரிதாபமாக இருந்தது. அவள் கேட்பதெல்லாம் ஒரு குழந்தை. சாதாரணமாக எந்த பெண்ணுக்கும் எழும் ஆசைதான். இதை கூட நிறைவேற்ற முடியாவிட்டால் நான் எதில் சேர்த்தி? மனதளவில் நான் தான் மடிந்து விட்டேன். அவளாவது வாழ்க்கையை அனுபவிக்கட்டும். இப்போது இந்திராவின் மனதிலிருந்த பூரிப்பு உடலிலும் வெளிப்படையாகவே தெரிந்தது. ஊர் பேர் தெரியாத எவனுடைய விந்துவோ என் மனைவியின் உடலுக்குள் நுழைக்கப்பட்டு அது கருவாக வளர்வதை பொறாமையுடன் பார்த்தேன். இதே காரியத்திற்கு கட்டியவனுக்கு துரோகம் என்றொரு பேருண்டு வேறு சில சந்தர்ப்பங்களில். ஆனால் நாங்களே தெரிந்து செய்ததை என்னவென்பது? இந்த மன உளைச்சலை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளவும் முடியவில்லை. இந்திராவின் உடல் எடைக்கு ஏற்ப என் மனச்சுமையும் கூடியது. பயங்கர மிருகமானேன். கொண்டவளை படாத பாடுபடுத்தினேன். உரிமை என்ற போர்வையில் என் வேதனை, மனதின் வெறுமையே வெறியாக மாறுகிறது என்று புரிந்து கொண்ட போது அவளுக்கும் ஈடு கொடுத்தாள். எதிர்ப்பில்லாத சண்டையும் ஒரு சண்டையா? நான் அடங்கி போனேன். நான் இரவு பகலாக நினைக்க மறுத்து அஞ்சிக் கொண்டிருந்த அந்த நாள் இறுதியில் வந்துவிட்டது. உங்களை சும்மா விட்டு விடுவோமா? விருந்து எங்கே என்று மிரட்டிய நண்பர்களுடன் எனக்கு வாரிசு பிறந்திருப்பதை கொண்டாடினேன் போலிச் சிரிப்புடன். மருத்துவமனைக்கு சென்றேன். பிறர் முன்னிலையில் மனைவியை தலைகுனிய வைக்கக்கூடாது என்ற ஒரே நோக்கத்தோடு. என்னங்க, குழந்தை ரொம்ப அழகா இருக்குல்ல? உவகையுடன் வந்த அவள் குரல் எனக்கு கேட்டது பிடிக்கவில்லை. ஏன் இந்த சனியனோட அப்பா போல இருக்குதோ? குரூரத்துடன் வெளிப்பட்ட என் எதிர்கேள்வியின் உக்கிரத்தை தாங்க முடியாது அவளுடைய பச்சை உடம்பு நடுங்கியது. ச்ச, என்ன மனிதன் நான்? எவ்வளவோ யோசித்து இக்காரியத்தை செய்ய துணிந்தும் மனம் ஒருநிலைப்படவில்லையே. எனக்கே என்மேல் வெறுப்பு ஏற்பட்டது. சாரிம்மா, உனக்கு சந்தோஷமா இருந்தா சரிதான். ஒப்பிப்பது போல் பேசிவிட்டு அவள் முகத்தை பார்க்கவும் துணிவின்றி வெளியே நடந்தேன். முன் யோசனை இல்லாமல் செய்த காரியத்தின் விளைவு எங்களிடையே பாலமாக இருக்கும் என்று அவள் நம்பி பெற்ற குழந்தையே எங்கள் நெருக்கத்தை துண்டித்துவிடும் என்று அப்போது நான் உணர்ந்துவிட்டேன். என் மனைவியின் குழந்தை பாபு. ஆமாம், அவன் என் மகனென்று உலகை ஏமாற்றியது போல் என்னையே நான் ஏமாற்றிக்கொள்ள விரும்பவில்லை. அதன் அழுகை சத்தம் கேட்டாலே பிசாசு கத்துகிறதே, யாராவது ஏதாவது பண்ணி தொலைக்கக்கூடாதா என்று அலறுவேன். கண்ணீரை தடுக்க கீழுதட்டை பல்லால் கடித்தபடி அவனுடன் உள்ளே விரைவாள் பெற்றவள். கூடியவரை தந்தையின் பாராமுகத்தை அவன் அறியாதபடி அவன் மேல் பாசத்தை கொட்டினாள் இந்திரா. நானோ அவனையும் எங்களுடன் வெளியே அழைத்து போய் புழுங்குவானேன் என்று எங்கும் தனியே செல்ல ஆரம்பித்தேன்.
பள்ளிக்குப் போக ஆரம்பித்ததும் ஏம்மா அப்பா என்னோட பேசுறதே இல்ல. என் ஃப்ரெண்ட்ஸோட அப்பா எல்லாம் வெளியே கூட்டிட்டுப் போறாங்க. சேர்ந்து விளையாடுறாங்களே. ஏக்கத்துடன் வந்த குரலை ஒரு நாள் கேட்க நேர்ந்தது. அப்படி ஒரு எண்ணம் வேற இருக்குதாடா பயலே உனக்கு என்று கொக்கரித்தேன். எனக்கும் என் இந்திராவுக்கும் இடையே புல்லுருவி போல் வந்தாயே. என் அன்புக்காக ஏங்கி ஏங்கி வாடிப்போ. அடுத்த நாள் நம்ம பாபுவுக்கு பாடம் கஷ்டமா இருக்காம். அதனால என்று இழுத்தாள் இந்திரா. பயத்தில் கண்களை சுருக்கினாள். பதிலுக்கு அதுக்கு என்ன என்ன செய்ய சொல்றே? முட்டாள்தனத்திற்கு எவனை கொண்டதோ என்று சீறினேன். அதை அலட்சியம் செய்யாது இந்த மூணாங்கிளாசு படிப்பு உங்களுக்கு ஒண்ணும் கஷ்டமா இருக்காது. நீங்க கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டா. ஓ எனக்கும் பாபுவுக்கும் இடையே இருக்கும் அகழியை அடைக்கும் முயற்சியா? வேற வேலையில்ல டியூஷன் வச்சுக்கோ உன் மக்குப் புள்ளைக்கு. எவ்வளவோ நம்பிக்கையுடன் வந்தவள் அதிர்ந்து போனாள். நான் மனதிற்குள் சிரிக்கிறேன். புண்பட்ட மனம் பிறரை புண்படுத்துவதில்தான் இன்பம் காணுமோ? அவசரம். உடனே பெரிய ஆஸ்பத்திரிக்கு வரவும். வார்டு எண். அலுவலகத்தில் செய்தி கிடைத்தபோது மேற்கொண்டு விசாரிக்கத் தோன்றவில்லை. பதட்டத்துடன் விரைந்தேன். என் இந்திரா. அவளுக்கு என்ன ஆயிற்றோ? ஒருவேளை தற்கொலை முயற்சியோ? நீ இல்லாவிட்டால் அனாதைகளாகிவிட்ட நானும் பாபுவும் ஒருவருக்கொருவர் பற்றுக்கோடாக மாற முடியும் என்று யோசித்தாயா இந்திரா? உயிருடன் இருந்து சாதிக்க முடியாததை என் இறப்பு சாதித்துவிடும் என்றுதான் அவள் இந்த முடிவுக்கு வந்திருக்க வேண்டும். புதிய வேதனையின் விஸ்வரூபத்தில் பழைய வேதனை சுருங்கிப் போயிற்று. பிறருக்கும் உணர்ச்சிகள் உண்டு என்று புரிந்து கொள்ளாத முட்டாளாக இருந்துவிட்டேனே. இந்திரா இனிமேல் உன் மனதை புண்படுத்தவே மாட்டேன். என்னை விட்டுப் போய்விடாதே. மானசீகமாகக் கெஞ்சினேன். எதையும் இழக்கும் தறுவாயில்தான் அதன் அருமை புரிகிறது. எனக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. இன்ப அதிர்ச்சி. என் வரவை எதிர்பார்த்து வாசலிலேயே நின்றிருந்தவள் படபடப்புடன் எதையோ கூறியதைக் கேட்கும் நிலையில் நான். அங்கேயே அவளை ஆரத் தழுவ வேண்டும்போல் இருந்தது. அவளுடைய வேதனையில் பங்கேற்கத் தோன்றவில்லை. நிம்மதிப் பெருமூச்சுதான் வெளிப்பட்டது. அப்பாடா அபாயம் பாபுவுக்குத்தானா? ஏதோ விபத்தாம். உயிருக்கே அபாயமாம். எனக்குள் ஒரு சிலிர்ப்பு. என் ஆருயிர் மனைவிக்கும் எனக்குமிடையே வந்த கோடரி சக்தி இழந்து நிரந்தரமாக கீழே விழப்போகிறது. எனக்கு அவள். அவளுக்கு நான். நான் இந்திரா. வேறு அர்த்தமற்ற உறவுகளுக்கே அங்கே இடமில்லை. என் இன்பக் கனவுகளிலிருந்து என்னை உலுக்கியது அந்த அழுகுரல். நான் சொல்லச் சொல்ல அப்படியே நிக்கிறீங்களே. அப்படி பாக்காதீங்க. ஒன்னை மட்டும் நினைவு வச்சுக்குங்க. அவன் இல்லாட்டி நானும் இல்லை. நான் கொண்டு வந்த உயிர் உங்களால போனா மேலே கூற முடியாது விம்மினாள். மிரட்டலாக இல்லாது அழுகுரலாக அவள் சொன்னதை பரீட்சித்துப் பார்க்கும் தைரியம் எனக்கில்லை. நான் இரத்த தானம் அளித்து எத்தனையோ பேரை பிழைக்க வைத்திருக்கிறேன். இந்திராவுக்காக இதுகூட செய்ய மாட்டேனா? இப்போது சிறிது பொறுத்து நம்ம பாபுவை சீக்கிரமே வீட்டுக்கு அழைச்சிட்டுப் போயிடணும்.
பாடமெல்லாம் வீணாகிடும். நான் கத்துக் கொடுக்க வேண்டியது எத்தனையோ இருக்கு என்று உளறிக் கொட்டினேன். அவன் பிறப்பின் பின்னாலிருந்த நிழலைத்தான் என் ரத்தத்தால் துரத்தி விட்டேனே. இந்திரா என்னைக் காதலுடன் பார்த்தாள். நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.